தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவருக்கு வணக்கம் என் பேரு ஜெயா நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து நான் பேசுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனாவில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டாரு அந்த சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து அரசு உதவித்தொகை வந்து கிடைச்சிது ஆனாலும் எங்களுக்கு வந்து நிரந்தர வருமானமா மைவி த்ரீ நிறுவனம் அந்த இது மூலியமா எங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் கிடைச்சிட்டு இருந்ததுங்க சார் குழந்தை குழந்தைய வச்சுக்கிட்டு வேலைக்கு எங்கனால போக முடியல அந்த டைம்ல என் போல குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போக முடியாத விதவியங்களுக்கும் ஊனமுற்றும் இந்த மைவித்ரி நிறுவனம் ஒரு உறுதுணியா இருந்தது அதே போல ம ம மைவித்ரி நிறுவனம் வந்து மக்களை வந்து ஏமாத்தலைங்க சார் நாங்க அனைவரும் வந்து அதுல வந்து பயனடைந்து தான் இருந்தோமோ ஒளிய அல்ல யாரும் வந்து ஏமாற இல்லைங்க சார் நாங்க தாழ்ந்து உங்களை வந்து பணிந்து நாங்க ஒரு கோரிக்கை வந்து என் மூலியமா எல்லா மக்களோட சார்பாக நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன் யாரும் இதுல வந்து ஏமாற கிடையாதுங்க சார் த்ரீ எம்டி சார் அவங்கள ஜாமீன் வழங்கி இந்த நிறுவ நிறுவனத்தை வந்து இன்னொருக்கா எங்களுக்கு தொடங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை இன்னொருக்கா எங்களுக்கு மீட்டு தருமாறு தாழ்மையா பணிந்து கேட்டுக்கிறேங்க சார் சார் நீங்கள் எத்தனையோ விதவியலுக்கும் ஓனமுற்றவர்களுக்கும் நீங்கள் எத்தனையோ உதவி செஞ்சிருக்கீங்க நிறுமே சொல்கிறோங்க சார் எங்கள் குழந்தையோட வளர்ப்புக்கு போன்ற வெளிய வர முடியாத இருந்து உதவி எந்த உதவியுமே கிடைக்காத பட்சத்துல இது ஒரு எங்களுக்கு மாத மாத ஒரு வருமானம் எனக்கு கிடைச்சிட்டு இருந்ததுங்க சார் தயவு செஞ்சு நீங்க தீர விசாரிச்சுட்டு எங்க எம்டி சாரு மைவி த்ரீ எம்டி சார கொஞ்சம் வெளியே வருமாறு ஜாமீன் வழங்கி வருமாறு கேட்டுக்கு தாழ்ந்து பணிவுடன் உங்களை கேட்டுக்க கொள்கிறேங்க சார் இந்த உதவி வந்து எல்லா மக்களின் சார்பாக அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்களின் சார்பாக நான் வந்து ஒரு உதவியா கேட்குறேங்க சார் என் போகின்ற நிறைய இதில் விதவைங்களோ ஊனமுற்றவர்களும் இருக்கிறவங்க சார் ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை எங்களுக்கு பெரிய உதவியா செய்யுங்க சார் நன்றிங்க சார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவருக்கு இதை நிறைவேற்றி கொடுங்கள் நன்றி